அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக பதினாலாம் நாள் தராவீஹை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். நீண்ட நெடிய நேரங்கள் பேசுவதற்கான சூழல் இல்லாத காரணத்தினால் ஒரே ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வை உங்கள் மத்தியில் சொல்லி, அந்த நிகழ்விலிருந்து நாம் என்ன படிப்பினையை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் சுருக்கமாக விளக்கி சொல்கின்றேன். இந்த ரமலானுடைய மாதத்தில் இருபத்தோரு பண்புகளை நாம் நமக்குள் கொண்டு வர வேண்டும். இருபத்தோரு விஷயங்களை நமக்கு பிடித்த விஷயமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இமாமுனா இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது முனப்பஹாத் என்கின்ற நூலிலே அற்புதமான ஒரு செய்தியை எழுதி காமிப்பார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது தனக்கு விருப்பமானது, தனக்கு பிடித்தது, தனக்கு பிடிக்காதது என எல்லாவற்றையும் பேசுவார்கள். ஒரு நண்பர்களோடு எப்படி பேசணுமோ அந்த அமைப்புல பல தடவை பல விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். அப்படி பேசும்போது ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், அருமை தோழர்களே, இந்த உலகத்தில் மூன்று விஷயங்கள் எனக்கு மிக உகந்த விஷயமாக இருக்கிறது. இருபத்தோரு செய்தி வருதா அப்படிங்கிறத கணக்கில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்று விஷயங்கள் எனக்கு மிகவும் பிடித்ததாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதில் முதல் விஷயம் என்ன தெரியுமா? நல்ல நறுமணம் பூசிக்கொள்வது எனக்கு மிக உகந்த ஒன்றாக இருக்கிறது. நல்ல அத்தர்கள் போடுவது, நல்ல நறுமணமான திரவியங்களை உடலிலும் ஆடையிலும் பூசிக்கொள்வது அல்லாஹ்வின் தூதருக்கு மிக பிடித்தமான ஒன்றாக இருக்கிறது. அத்தர் போடக்கூடிய பழக்கம் நமக்கு இல்லைன்னு சொன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல அத்தர் போடுவதை நாம் பழக்கத்திற்குள் கொண்டு வர வேண்டும். இஸ்லாத்துல ஸ்ப்ரே அடிக்கிறது ஹராம். நீங்க என்ன அன் ஆல்கஹால் ஸ்ப்ரே வாங்கினாலும் ஆல்கஹால் கலக்கப்படலைன்னு சொல்லி சில ஸ்ப்ரே விற்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்ப்ரேலையும் ஆல்கஹால் கலக்கப்படுது, அதாவது மது கலக்கப்படும். ஸ்ப்ரே என்பது ஆண்களும் யூஸ் பண்ணக்கூடாது, பெண்களும் யூஸ் பண்ணக்கூடாது. அது பாடி ஸ்ப்ரேயா இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ல போடக்கூடிய ஸ்ப்ரேயா இருந்தாலும் சரி, அறவே பயன்படுத்தக்கூடாது. முடிஞ்ச அளவிற்கு ஆடைக்கு நல்ல அத்தர்களை பூசிக்கொள்ள வேண்டும். உடலுக்கு ஜவ்வாது போன்று கிடைக்கக்கூடிய கிருமிகளை பூசிக்கொள்ளலாம். இது ஆண்களுக்கு உகந்தது. பெண்கள் வீட்டில் இருக்கும் போது நறுமணங்களை பூசிக்கொள்ளலாம். வீதிகளில் நடமாடும் போது, தெருக்கு வரும்போது, பஜார்களுக்கு செல்லும் போது நறுமணங்கள் பூசக்கூடாது. அப்ப ரசூலுல்லாஹ் முதன்மையாக நறுமணம் பூசுவது எனக்கு ரொம்ப பிடித்தது. நாங்க எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் நறுமணம் பூசுவாங்கன்னா, அப்படியே கையில அத்தரை தேய்ச்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடியில் எல்லாம் தேய்த்துக் கொள்வார்கள். உறங்க சென்றார்கள் என்றால் அவர்களுடைய தலையணிகளில் அந்த அத்தர்களை பூசிக்கொள்வார்கள். இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க, நல்ல நறுமணத்தை சுவாசிப்பது என்பது மூளைக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குது. மூளைக்கு எதை கொடுக்குது? ஒரு புத்துணர்ச்சியும் உடலுக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறது. அதனாலதான் இன்றைக்கு நாம் பார்க்கலாம், கழிவறைகளில் கூட நறுமணம் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நிறைய பொருட்கள் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அப்ப எல்லா இடங்களையும் நறுமணத்தை பயன்படுத்துறதுனால மூளைக்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு சாலிஹான பெண்களை மிகவும் பிடிக்கும். நல்ல அமல் செய்யக்கூடிய, அல்லாஹ்விற்கு பயந்து வாழக்கூடிய, இஹ்லாஸாக இருக்கக்கூடிய பெண்கள் எனக்கு மிக உகந்தவர்கள். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துன்கஹல் மர்அத்து பி அர்பஇன், நான்கு விஷயத்திற்காக ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கப்படும். ஒன்று, ஒலி மாலிஹா, அவருடைய பணத்துக்காக திருமணம் முடிப்பாங்க. ஒலி ஹசபிஹா, அவருடைய குடும்ப பாரம்பரியத்திற்காக திருமணம் முடிப்பார்கள். ஒலி மாலிஹா, ஒலி மாலிஹா, அவருடைய பணத்திற்காக. ஒலி ஜமாலிஹா, அவருடைய அழகுக்காக திருமணம் முடிப்பார்கள். ஒலி தீனிஹா, அவருடைய தீனுக்காக, மார்க்கத்தை பார்த்து திருமணம் முடிப்பார்கள். ஃபதுபிர் பி ஸாத்தி தீன், தீன் உள்ள பெண்ணை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். எதை பார்க்க கூடாது? அதே அப்படி விளக்கி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரு அழகுக்காக கல்யாணம் முடிப்பாங்களோ அந்த புள்ளைய அல்லாஹ் தஆலா சீக்கிரம் கிளவி ஆக்கிடுவான். யாரு பணத்துக்காக திருமணம் முடிப்பாரோ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மாப்பிள்ளைய அல்லாஹ் ஏழை ஆக்கிடுவான். யாரு குடும்பத்துக்காக கல்யாணம் முடிப்பாரோ அந்த குடும்பத்திலே அல்லாஹ் தஆலா அவரை கேவலப்படுத்த வைப்பான். தீனை யார் தேர்ந்தெடுக்காரோ இந்த மூணையும் அல்லாஹ் கொடுத்துருவான். அப்ப தீன் உள்ள பெண்ணை எனக்கு பிடிக்கும் என்றார்கள். தாய்மார்கள் தீனுக்கு சொந்தக்காரர்களாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் எனக்கு கண் குளிர்ச்சியை தரக்கூடிய தொழுகை மிகவும் பிடித்தமானதாக இருக்கிறது என்று சொன்னார்கள். தொழுகையை நமக்கு பிடித்தமானதாக ஆக்கிக் கொள்ளணும். பிடிச்சமானதாக ஆக்குறது என்னங்க? ஒரு விஷயம் நமக்கு பிடிக்குதுன்னு சொன்னா அந்த விஷயத்தை நாம எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டோம், அப்படிதானே? எனக்கு ஒரு விஷயம் நல்லா பிடிச்சிருக்குன்னா எந்த நேரத்திலயும் அதை விட்டு கொடுப்போமா? ஏன் நம்மளால முடியலன்னா கூட பரவாயில்ல கொடுங்க, நான் பிறகு கூட பாத்துக்கிறது, எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லிடுவோம். அப்ப தொழுகையை நமக்கு பிடித்ததாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை கேட்டுக்கிட்டு இருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சாங்க. யா ரசூலல்லாஹ், நீங்க சொன்னது உண்மைதான், உண்மையிலே இந்த மூணு உங்களுக்கு பிடிச்சதுதான். உங்களுக்கு எப்படி மூணு பிடிக்குமோ அது மாதிரி எனக்கும் மூணு பிடிக்கும். யாரு சொன்னா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. முதன்மையாக சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, முழு பௌர்ணமியை போன்று இருக்கக்கூடிய, சிவந்த ரோஜா பூ போன்று இருக்கக்கூடிய உங்களுடைய முகத்தை சதாவும் பார்த்து கொண்டே இருப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாயகமே.
உங்க முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு சொன்னா நான் பார்த்துக்கொண்டே இருப்பேன் என்று சொன்னார்கள். இன்றைக்கு நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததில்லை. ரசூலுல்லாஹை கனவில் காண்பதற்கு நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்ய வேண்டும். கபரில் காண்பதற்கும் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக துஆ செய்ய வேண்டும். மறுமையில் காண்பதற்கும் அல்லாஹ்விடத்திலே அதிகமான முறையில் துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய சொத்து முழுக்க உங்களுக்காகவும் மார்க்கத்திற்காகவும் செலவு செய்யறது எனக்கு பிடிக்கும். என் குடும்பத்துக்கு என் மனைவி மக்களுக்கு செலவு பண்றதை விட உங்களுக்காகவும் இந்த மார்க்கத்திற்காகவும் செலவு செய்யறது என்ன செய்யும், ரொம்ப எனக்கு பிடித்தமானது நாயகமே. அப்ப அந்த பண்பை நமக்குள்ள நாம கொண்டு வரணும். மூணாவது சொன்னாங்க, என் மகளை உங்களுக்கு திருமணம் முடித்து கொடுப்பது எனக்கு ரொம்ப பிடித்தமானது. இந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்திற்கே இந்த சமூகத்திற்கே ஒரு பெரிய பாடத்தை சொன்னாங்க. மார்க்கமுள்ள பெண்ணை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அது மாதிரி மார்க்கத்துக்கு உரித்தானவர்களுக்கு தான் பெண் கொடுக்கவும் செய்யணும். ஒரு மாப்பிள்ளை இருக்காருன்னு வைங்க, அந்த மாப்பிள்ளை நல்லா படிச்ச மாப்பிள்ளையா, நல்ல வெல் செட்டில்டா இருக்காரா, சொந்த வீடு இருக்குதா, வெளிநாட்டுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு கூட்டு போயிருவாரா, அது இருக்கா இது இருக்கான்னு பார்க்க கூடாது. அவர்கிட்ட தீன் இருக்கா. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, தீன் உள்ள மகனுக்கு மார்க்கம் உள்ள மணமகனுக்கு பெண் கொடுக்கவில்லை என்றால் உலகத்தில் பெரிய குழப்பங்கள் விளைந்து விடும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன செய்து காமித்தார்கள், சொல்லி காமிச்சாங்க. அப்ப இன்னைக்கு பெண் பார்க்கிறதும் மாப்பிள்ளை பார்ப்பதும் இன்றைக்கு மார்க்கத்துக்கு ஒத்து போய் நாம இன்னைக்கு என்ன செய்யறது இல்ல, பார்ப்பதில்லை. அப்ப அந்த பண்பை நாம கொண்டு வரணும். அப்ப அபூபக்கர் சித்திக் எல்லாரும் மூணு சொல்லிட்டாங்க. யாரு இதை கேட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சாங்க, சதக்த, நீங்க சொன்னது உண்மைதான், உங்களுக்கு எப்படி மூணு பிடிக்குமோ அது மாதிரி எனக்கும் மூணு பிடிக்கும். வேகமா சொல்லி போறேன் இன்ஷா அல்லாஹ். அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, முதன்மையாக எனக்கு பிடித்தது என்ன தெரியுமா, நன்மையை ஏவுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுப்ஹானல்லாஹ். நீ நம்ம பிள்ளைகளுக்கு நன்மையை நாம ஏவணும், பெண்கள் உங்களுடைய கணவருக்கு நீங்கள் நன்மையை ஏவணும், ஆண்கள் உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் நன்மையை ஏவணும், உங்களுடைய அண்ணன் தம்பிக்கு நீங்கள் நன்மையை ஏவணும். நன்மையை ஏவுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது சொன்னாங்க, தீமையை தடுப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நன்மையை ஏவுறது கூட ரெண்டாவது பட்சம்தான், தீமையை முதல்ல தடுக்கணும். நம்ம பிள்ளைகளை நல்லவனா வளர்க்கிறதை விட கெட்டவனா ஆக விடாம பாதுகாத்துக் கொள்வது நம் மீது பெருத்த கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை பெற்றவர்கள் கண்டிப்பதற்கும், பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை அவர்களை ஏசி அடித்து திருத்துவதற்கும் இன்றைக்கு பெற்றோர்கள் பயப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது மிக மோசமான சூழல். மூன்றாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, பழைய ஆடைகளை உடுத்துவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ரொம்ப ஏழ்மையா எளிமையான முறையில வாழணும். நான் அப்படி நான் இப்படி அப்படின்லாம் ரொம்ப ஒரு பந்தா பண்ணி வாழ்றத எனக்கு பிடிக்காது, ரொம்ப ஏழ்மையா வாழ்றது எனக்கு பிடிக்கும். அப்ப இந்த மூணு பண்பை கொண்டு வரணும். நன்மை ஏவக்கூடிய பண்பு, தீமையை தடுக்கக்கூடிய பண்பு, ஏழ்மையாக எளிமையாக வாழக்கூடிய பண்பு. இதை கேட்டதோட உஸ்மான் ரலியல்லாஹு எந்திரிச்சாங்க. உங்களுக்கு எப்படி மூணு பிடிக்குமோ அது மாதிரி எனக்கும் மூணு பிடிக்கும். எனக்கு பிடித்த மூணு என்ன தெரியுமா? உணவில்லாமல் பசியில் வாழக்கூடியவர்களுக்கு, பசியிலே வதங்கக்கூடியவர்களுக்கு உணவு கொடுப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்விற்கு பிடித்த தர்மங்கள்லேயே பெரிய தர்மம் என்பது தானம் கொடுப்பதுதான். அதனாலதான் தமிழ்ல கூட சொல்லுவாங்க, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் இல்லையா? அன்னதானம்னா என்னங்க? உணவு கொடுப்பது இல்லையா? உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னாங்க, எனக்கு பசித்தவருக்கு உணவு கொடுப்பது ரொம்ப பிடிக்கும். இரண்டாவது எனக்கு பிடித்தது என்ன தெரியுமா? ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை வாங்கி கொடுப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் முன்னாடி யாராவது ஒரு கிழிஞ்ச ஆடையை போட்டு போயிட்டா அப்படி போட்டு நான் விட்டுற மாட்டேன். அவருக்கு ஒரு நல்ல ஆடையை வாங்கி கொடுப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும் நாயகமே. அவர் அழகான ஆடையை உடுத்த வச்சு அதை பார்த்து நான் மகிழ்ச்சி படுவேன். மூணாவது சொன்னாங்க, சதாவும் குர்ஆனை ஓதுவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பண்பை ரமலானுடைய மாதத்துல நாம கண்டிப்பா கொண்டு வரணும். உங்க உற்றார் உறவினர்கள்ல பெருநாளுக்கு கூட செலவுக்கு பணம் இல்லாம, பெருநாள்ல கூட ஒரு நல்லதை கெட்டதை வாங்கி சாப்பிட முடியாம வட்டியில போய் கடல்ல போய் விழக்கூடிய உங்க சொந்த பந்தங்களுக்கு உணவு கொடுங்க, உடை கொடுங்க, குர்ஆனை ஓதக்கூடிய பண்பை நீங்க கொண்டு வாங்க. இதை கேட்டதோட அலி ரலியல்லாஹு நினைச்சாங்க, உங்களுக்கு எப்படி மூணு பிடிக்குமோ அது மாதிரி எனக்கு மூணு பிடிக்கும். எனக்கு பிடிச்ச மூணு என்ன தெரியுமா? என் வீட்டுக்கு கெஸ்ட்னு யாராவது வந்துட்டா, விருந்தாளின்னு யாராவது வந்துட்டா அவரை நல்ல முறையில நான் உபசரிப்பேன். என் வீட்டுல இருக்கிற சண்டையெல்லாம் விருந்தாளிட்ட காமிக்க மாட்டேன். விருந்தாளி வந்து ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சுன்ட்டு முகத்தெல்லாம் நான் சொல்லிக்க மாட்டேன். என் வீட்டுக்கு எத்தனை நாள் விருந்தாளி வந்து தங்குனாலும் அவரை சிறந்த முறையில் உபசரிப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு எல்லாத்தையும் வரணும். இன்னைக்கு நாமே சொல்லிக்கிறோம் மருந்து விருந்து மூணு நாள் தான் அப்படின்ட்டு. ஆனா உண்மைகள் அது அல்ல. விருந்தாளி எத்தனை நாள் தங்குகிறாரோ அத்தனை நாளும் அவருக்கு விருந்துதான் என்ன செய்ய வேண்டும், கொடுக்கணும். முதல் நாள் நல்ல தடபுடலா செய்வோம், ரெண்டாவது நாள் கொஞ்சம் லோவாகும், மூணாவது நாள் ஏதாவது செய்வோமா வேண்டாமான்னு யோசிச்சு செய்வோம், நாலாவது நாள் நமக்கு என்ன பொங்குறமோ அதை போடு அப்படின்போம், அஞ்சாவது நாள் மதியம் சாப்பாடு கொஞ்சம் லேட்டா பொங்குவோம், ஆறாவது நாள் அவரே பெட்டி கட்டி போயிருவாரு, சரி வார அஸ்ஸலாமு அலைக்கும். அவன் முதல் விஷயம் விருந்தாளியை முடிந்த அளவிற்கு நல்ல முறையில் உபசரிப்பது எனக்கு பிடிக்கும். ரெண்டாவது அலிரதி இல்லாத சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நல்ல வெயில் போட்டு மண்டைய பொல பொலன்னு பொழக்கும் போது நோன்பு வைக்கிறது எனக்கு பிடிக்கும். சுப்ஹானல்லாஹ். இந்த வெயில்னால நம்ம நோன்பு வைக்காம எவ்வளவு சிரமப்படுறோம். வெயில்ல நோன்பு வைக்கிறதுக்கு எவ்வளவு எரிச்சப்பட்டு நமக்கு அன்னைக்கு நோன்பு வைக்கிறோம். வெயில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும் போது எனக்கு நோன்பு வைப்பது ரொம்ப பிடிக்கும். மூணாவது, போர்க்களத்திலே எதிரிகளை கண்டு ஓடாமல் நேருக்கு நேர் சென்று போர் செய்வது எனக்கு பிடிக்கும் என்று அலி ரலியல்லாஹு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மூணு, அபூபக்கர் ரலியல்லாஹு மூணு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூணு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மூணு, அலி ரலியல்லாஹு அன்ஹு மூணு, மூவஞ்சு பதினஞ்சு. இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அப்படி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கீழே இறங்குனாங்க. யார் ரசூலல்லாஹ், எப்படி உங்க எல்லாருக்கும் மூணு மூணு பிடிக்குமோ அது மாதிரி நான் மனிதனாக இருந்தால் எனக்கு மூன்று விஷயங்கள் மிக உகந்ததாக இருக்கும். ஒன்னு என்ன தெரியுமா? யார் வறுமையிலும் ஏழ்மையிலும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்களோ அவருக்கு உதவி செய்வது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளவு அற்புதமான வார்த்தை. வறுமையை காரணம் காமிச்சு இபாதத்தை விட்டுறக்கூடாது. வறுமையை காரணம் காமிச்சு வணக்க வழிபாடுகள் செய்யாம தப்பிச்சு ஓடிடக்கூடாது. வறுமையிலும் வணக்க வழிபாடு செய்பவர்களுக்கு உதவி செய்யறது எனக்கு பிடிக்கும் சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, யார் வழி தவறி இருக்கிறாரோ அவருக்கு நேர்வழி காட்டுவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாராவது வழி தவறி போயிட்டாங்கன்னு சொன்னா, ஒரு பாதையில எங்கேயாவது மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னா, இது இங்க இல்ல வாங்க, இங்கதான் இந்த இடத்துல தான் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அவரை நேர்வழியில கொண்டு போய் விடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்துல குடும்ப சுமைகளை சுமக்கக்கூடிய ஏழைக்கு உதவி செய்வது எனக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கிறது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, இது மாதிரி அல்லாஹ்விற்கு மூணு காரியம் பிடிக்கும். இதான் விஷயம். அல்லாஹ்வுக்கு மூணு காரியம் பிடிக்கும் நாயகமே. அதுல முதன்மையானது என்ன தெரியுமா? தங்களுடைய உடல் சக்தியையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வுக்கு மிக பிடிக்கும். நல்ல உடம்புல தெம்பு இருக்கும் போது நல்ல இபாதத்து செஞ்சிடணும். கையில ஒரு அளவுக்கு நல்ல பணம் இருக்கும் போதே முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் கொடுத்துடணும். நாளைக்கு சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம் இருந்தா இன்னைக்கு இருக்கிறத என்ன கொடுக்க முடியுமோ அதை இன்ஷா அல்லாஹ் நாம் என்ன செய்து கொள்ளணும், கொடுத்துக் கொள்ளணும். ரெண்டாவது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயம் என்ன தெரியுமா? யார் பாவங்களை நினைத்து வருந்துகின்றாரோ, பாவங்களை நினைத்து தான் செய்த பாவங்களை நினைத்து அழுகின்றாரோ அந்த மனிதனை அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். இந்த ரமலானுடைய இரண்டாவது பத்தினுடைய பாதியை நாம் என்ன செஞ்சிட்டோம், தாண்டி வந்துட்டோம். அப்ப நாம நினைச்ச பாவத்தை, நாம செஞ்ச பாவத்தை நினைச்சு ஒரு சொட்டு கண்ணீராவது நாம் விட வேண்டும். அப்படி விட்டோம் என்றால் அந்த விடுதல் அல்லாஹ்விற்கு உகந்ததாக இருக்கும். அல்லாஹ்விற்கு மூன்றாவது பிடித்த விஷயம் என்ன தெரியுமா? வறுமை வந்தால் பொருந்திக் கொள்ளக்கூடிய அடியார்களை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். வறுமை தான், வறுமை கோட்டு கீழே தான் இருக்கிறோம், கஷ்டம்தான், அன்றாட கூலிதான், நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியல, நினைச்ச மாதிரி வாழ்க்கை போகல, வறுமையில தான் இருக்கிறேன். ஆஹ் எப்படி இருக்கிறேன்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததுதான் இருக்கட்டும், பரவாயில்லைன்னு சொல்லி பொருந்தி இருந்தால் அந்த அடியாரை அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்ச மூணு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிடிச்ச மூணு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிடித்த மூன்று, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிடித்த மூன்று, அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிடித்த மூன்று, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிடித்த மூன்று, அல்லாஹ்விற்கு பிடித்த மூன்று. ஆஹ் மூவேழு இருபத்தி ஒண்ணு வந்துருச்சா? இந்த இருபத்தோரு பண்புகளை நாம நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்தோம் என்றால் நமது வாழ்க்கை வெற்றிக்குரியதாகவும் சிறப்புக்குரியதாகவும் மாறும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பத்துல நாம நிறைய திக்ருகள் செய்ய வேண்டியது இருக்கிறது. ஒத்தப்படையான இரவுகள்ல, அது போன்று நமக்கு கிடைக்க இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ர்ல, அது போன்று அந்த லாஸ்ட் பத்து முழுக்கவே என்னதான் நைட் இபாதத்து செய்யக்கூடியதுதான். அதனால் நாளையிலிருந்து நான் என்ன செய்வேன், நாளை கழிச்சுல இருந்து நிறைய திக்ருகளை பத்தி சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். ஆர்வம் உள்ள தாய்மார்கள் என்ன செய்ய, கையில ஒரு பேனாவையும் ஒரு நோட்டையும் வச்சுங்க, சொல்லக்கூடிய திக்ருகளை பதிவு செய்து கொள்ளுங்கள், எழுதி கொள்ளுங்கள். நிச்சயம் ஒத்தைப்படை இரவுகள்ல அது உங்களுக்கு மிகுந்த பயன்களை தரக்கூடியதாகவும் எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹ்விடத்திலே பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்திலே உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். வாழக்கூடிய காலங்கள் முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு உகந்த வாழ்க்கையை வாழக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.